அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சவுதியில இருந்து கொண்டு பாஸ்போர்ட்டு புதுப்பித்த பிறகு அதை எப்படி கவர்மெண்ட்டில் அப்டேட் பண்ணுறதுங்கிறத பற்றி தான். அதை அரபியில் நக்கல் மாலுமாத்துன்னு சொல்லுவாங்க. முன்னாடிலாம் இதை நம்மளுடைய கஃபீல் அல்லது கம்பெனி தான் இதை பண்ணுவாங்க. ஆனால் இப்போ நம்மளே இதை அப்ஷிர் மூலயமா பண்ணிக்கலாம். அதை மொபைலில் நம்ம எப்படி பண்ணலாங்கிறத இப்போ பார்ப்போம். இந்த ஆப்ஷன் மொபைல் ப்ரௌசரில் மட்டும்தான் ஒர்க் ஆகும், அப்ளிகேஷனில் ஒர்க் ஆகாது. மொபைல் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணுங்க. அதில் absher.saங்கிறத டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. ஓப்பன் பண்ண அப்புறம் இப்படி தான் அரபியில் காமிக்கும். நீங்கள் இங்கிலீஷுங்கிறத செலக்ட் பண்ணி இதை மாற்றிக்கோங்க. முதல்ல இருக்கக்கூடிய அப்ஷிர் இண்டிவிஜுவல் என்கிறத கிளிக் பண்ணுங்க. அடுத்ததா யூசர் நேம் பாஸ்வேர்டை போடுங்க. பாஸ்வேர்டை மறந்துட்டீங்கன்னா ஃபார்வர்ட் பாஸ்வேர்டுங்கிறத கிளிக் பண்ணிட்டு பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்ட அப்புறம் லாகின் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல், அதாவது அப்ஷீரில் நீங்கள் என்ன நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அந்த நம்பருக்கு ஓடிபி வரும், அதையும் போட்டுருங்க. அப்ஷீர் ஓப்பன் ஆகின அப்புறம் முதல்ல வரக்கூடிய மை சர்வீஸுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அடுத்ததாக சர்வீஸ் டேபிள் இருக்கக்கூடிய பாஸ்போர்ட்ஸுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அடுத்து ரெசிஸ்டன்ட் ஐடி சர்வீஸை கிளிக் பண்ணுங்கள். ஓப்பன் ஆகின அப்புறம் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய அப்டேட் ரெசிடென்ட் பாஸ்போர்ட் இன்ஃபர்மேஷன் அந்த டேபிளில் சர்வீஸ் கண்டிஷன்ஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ terms and condition popup window இப்போ தெரியும். அதில் மொத்தம் 6 கண்டிஷன் சொல்லியிருப்பாங்க. முதல் பாயிண்ட்டு, நீங்கள் யாரோட பாஸ்போர்ட்டை அப்டேட் பண்ணுறீங்களோ அவங்க 18 வயசுக்கு மேலே இருக்கணும். ரெண்டாவதாக 5 வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே அப்ஷிர் மூலியமாக பாஸ்போர்ட்டை அப்டேட் பண்ண முடியும். மூணாவதாக உங்களோட பாஸ்போர்ட்டு காலாவதி ஆவதற்கு 12 மாதத்துக்கு மேலே இருந்துச்சுன்னா அப்டேட் பண்ண முடியாது. நாலாவதாக உங்களுக்கு டிராஃபிக் வைலேஷன் ஃபைனு கட்டாமல் பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா அப்டேட் பண்ண முடியாது. அஞ்சாவதாக நீங்கள் வேலைக்கு போகாமல் உங்களுடைய கஃபீல் அல்லது உங்களுடைய கம்பெனி உங்கள் மேலே பொறுப்பு கொடுத்துட்டாங்கன்னா பாஸ்போர்ட்டை அப்டேட் பண்ண முடியாது. கடைசி ஆறாவது பாயிண்ட்டு, இதை நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கு 69 ரியாலு கட்டணம் செலுத்தணும். இப்போ இந்த விண்டோவை க்ளோஸ் பண்ணிவிட்டு சர்வீஸ் கண்டிஷன் கொடுத்தீங்களா, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டார்ட் சர்வீஸ் அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் பாஸ்போர்ட்டு ஃபஸ்ட்டு பேஜை நீங்கள் நல்லா கிளாரிட்டியாக ஃபோட்டோ எடுக்கணும். முக்கியமாக கீழே இருக்கக்கூடிய மிஷின் ரீடபிள் ஜோன் வந்துட்டு கிளாரிட்டியாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஃபைலு வந்து அப்லோட் ஆகாது. திரும்ப வந்து கிளாரிட்டியாக ஃபோட்டோ எடுக்க சொல்லணும். ஒன்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களோட இன்ஃபர்மேஷன் வந்து ரிவ்யூக்காக உங்களுக்கு வந்துட்டு காமிக்கும். அதை நீங்கள் சரி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது உங்களுடைய புது பாஸ்போர்ட் இஷ்யூ டேட்டை வந்து கேட்கும், அதை கொடுத்துருங்க. ரெண்டாவதாக நீங்கள் எங்கே வந்துட்டு இந்த பாஸ்போர்ட் இஷ்யூ பண்ணீங்க அப்படிங்கிறதையும் கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் சவுதியில் இருக்கும் போது நீங்கள் சவுதியில் இஷ்யூ பண்ணியிருக்கீங்கன்னா சவுதி அரேபியான்னு செலக்ட் பண்ணிவிட்டு அதில் எந்த சிட்டி, ஜித்தாவா, ரியாத்தா, தமாமாங்கிறத அதையும் கொடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட்டை கொடுத்துருங்க. அப்படி உங்கள் சிட்டி அதில் காமிக்கலன்னாக்கா அதில் அதர்ஸ்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து சிட்டி நேம்னு கீழே காமிக்கும், அதில் நீங்களே சிட்டி நேமை வந்துட்டு டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்துருங்க.
கொடுத்த அப்புறம் ரிவ்யூ இன்ஃபர்மேஷன் சொல்லிவிட்டு உங்களோட புது பாஸ்போர்ட் டீட்டெயில் எல்லாத்தையும் அது காமிக்கும். அது ஓகேன்னு பார்த்துட்டு கீழே வந்துட்டு ஃபீஸ் இன்ஃபர்மேஷன் கேட்கும். அதாவது 60 ரியால் ஃபீஸு, 9 ரியால் வந்துட்டு டேக்ஸ்ன்னு காமிக்கும். அது மொத்தமாக 69 ரியால். அதை வந்து இப்போ நீங்கள் பே பண்ணணும். அதை பே பண்ணுறதுக்கு நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா அக்ரிங்கிறத வந்து டிக் பண்ண சொல்லும். அப்போ ரெண்டு இதையும் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக அப்டேட் பாஸ்போர்ட் இன்ஃபர்மேஷனுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய ஏடிஎம் கார்டில் இருக்கக்கூடிய நம்பரு, எக்ஸ்பைரி டேட்டு, சிவிவி, அப்புறம் கார்டில் இருக்கக்கூடிய பேர், அதை போட்டு நீங்கள் பே நவ் கொடுங்க, பே ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா the passport information has been updated சக்ஸஸ்ஃபுல்லின்னு காமிக்கும். அப்படின்னா பாஸ்போர்ட் வந்துட்டு அப்டேட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இதே போன்று மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள சவுதி தமிழ் நியூஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.